அன்னைக்கு நீ என்கிட்ட கேட்டல, இந்த உலகத்துல யாரு எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு. யாரும் கூட இல்லாத நேரத்துல என் நண்பனா இருந்தவன்டா நீ. எனக்கு இந்த உலகத்துல ரொம்ப பிடிச்சது உன்னை தாண்டா.
இப்போ சாப்பிட்டு தான் நாங்கள் போவோம். நான் வந்தது அதுக்கு தான். ரைட், முதல்ல ஒரு அழகான பொக்கி. மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் முதல்ல இனிய இனிய வணக்கங்கள். எப்படி இந்த நாள் எப்படி போகுது? மகிழ்ச்சியா இருக்கா? எல்லாம் தார தாரையா வேர்த்து என்னடா இது கல்யாணம் இப்படித்தான் பண்ணணும்னு இருக்கா? இதுக்கு பேசாம நாங்க நைஸா ஓடி போயிருந்தா கூட களைப்பு இருந்திருக்கா? அப்படியா? லவ் மேரேஜ் தானே? எனக்கு கொடுத்தவங்க சொல்லி அனுப்பினாங்க, ரொம்ப நாள் காதலிச்சாங்கப்பா, இன்னைக்கு சேர்றாங்க, போய் அதுக்கு வாழ்த்து சொல்ல சொல்றாங்க. சீரியஸா லவ் மேரேஜ் இல்லையா? சரி, என்ன லவ் பண்ணுவோம் நாங்க, என்ன சரியா? திருமணத்துக்கு பிறகு லவ் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை. இது கமிட்மெண்ட், அப்படித்தானே? ரைட். அப்ப காதல் நிறைந்து வழியட்டும் உங்களுடைய திருமண வாழ்க்கையிலே. நாங்கள் வந்து TND surprise delivery, சரியா? இன்னைக்கு உங்களுக்கு திருமணம் பண்றபடியால இங்க இவ்வளவு பேர் வந்திருக்கணும். அவ்வளவு பேர் வந்தாலும் ஒரு சில பேரால வர முடியல, அதனாலதான் எங்களை அனுப்பி விட்டுருக்கணும். சரியா? பொம்பளை தான் யோசிக்கணும், மாறி கொடுத்தேன்டா, ஏன்னா வந்தது உங்களோட பக்கம் தான். சரியா? நீங்க தான் யோசிக்கணும். அதனால ஸ்டார்ட்லேயே குழு கொடுத்துட்டு நீங்க யோசிங்க. மாப்பிள்ளை ஃப்ரீயா இருங்க. ரைட். இப்ப ஒரு அழகான பொக்கே, இந்த பூங்கொத்து மாதிரி உங்களோட வாழ்க்கையில எப்பயும் கொத்து கொத்தா மகிழ்ச்சிகள் பொங்கி பெருகட்டும். சரியா? இதுல வந்து ஒரு பூ அக்கான்னு வைப்போம். என்ன பூ? அந்த ரெட் கலர் ரோசா பூ. மிச்ச வெள்ளை பூ அண்ணா. சரியா? அப்படி வச்சுக்கொள்வோம். அதே மாதிரி சுத்திக்கிற சொந்தக்காரர் அம்மா அப்பா பெரியப்பா சித்தப்பா பெரியம்மா எல்லாரும் ஒவ்வொரு பூக்கள், எல்லா பூவும் சேர்ந்துதான் இந்த பூங்கொத்து வடிவா இருக்கு. அப்ப திருமணம் பண்றது அப்படித்தானே, எல்லா சொந்தங்களும் இணையல வேணும். சரியா? அப்ப பெரிய ஒரு பட்டாளமே திரண்டு இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். ரைட், பார்க்க மகிழ்ச்சியா இருக்கு. சாப்பிடுங்க ரெண்டு பேரும். உங்களுக்கு சாப்பிட தெரியலையா? என்னப்பா இது, ஹீரோக்கு ஹீரோனி சாப்பாடு கொடுக்காம எல்லாம் செய்யறது. ரைட், அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதை கொடுத்துருவோம். கொடுக்கணும். ஒரு கிஃப்ட் ஒன்று வந்தது. சரியா? இன்னைக்கு வேணும், அது வேண்டி கொடுங்க. ரைட், வாங்கி ஓப்பன் பண்ணி பாருங்க ஒருக்கா. என்னண்டு என்னது ரிங்கன்னு தெரியுது? அப்படியே ஓப்பனா தான் இருக்கு. பாப்போம், டெண்டரிங் வந்திருக்கு. வாவ். அப்ப நீங்க வந்துட்டு மோதிரம் ஆக போறீங்க இப்ப. சரியா? மாப்பிள்ளைக்கு ஒரு மோதிரம் போகும், ஒரு மோதிரம் பொம்பளைக்கு போகும். இப்ப மாத்த போறீங்க. ஒருக்கா கை தட்டுவோமா எல்லாரும்? சூப்பர். இதுதான் இன்னைக்கு மங்கள வாத்தியம். மாத்து வரியா மோதிரம் மாத்துங்க. மாங்கல்யம் தந்து நானேன மகஜீஜன சோஜனா. மந்திரம் வளர்ந்து தெரியுமா? மங்கள தெரியாது. ரைட், சூப்பர். அளவா இருக்கணே, பக்காவா இருக்கணே.
Okay, super. பிடிச்சிருக்கா மோதிரம்? ரைட். அப்ப உங்களுக்கு தங்கத்தால கொடுத்து தங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை சொல்ல சொன்ன வேணும். சரி, யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? இன்னும் கண்டுபிடிக்கலையா? தங்கம் தார அளவுக்கு யார் உங்களோட தங்கமா பழையனாக்கள்? அண்ணா. என்ன பேர் அண்ணாக்கு? அண்ணாக்கு பேர் என்ன?
ஜெகனா டிஷாந்த் நிறைய பேர்
நிறைய நிறைய அண்ணாக்களா? அச்சோ, ஆயிரமாம் சோதரருக்கு அரியதோர் மாலை, ஆரியப்பு மாலையா நீங்க?
எனக்கு தெரியல.
அண்ணாக்கு தெரியுமா அது? காத்தவராயன் கூத்துல காத்தவராயன் காதலிக்கு பேர் ஆரியப்பு மாலை. அவாக்கு 1000 அண்ணனா. அந்த மாதிரி கேட்டேன், கூட அண்ணனா அண்ணாக்கள் கூட வா. இப்ப யார் சொல்ல போறீங்க? இப்ப
ஓ, அதான் சொல்லுவாங்க.
எங்களோட கதைக்கணும் மாப்பிள்ளை, நீங்க புரிய கதைக்கலாம். எங்களோட கதைக்க யார் சொல்ல போறீங்க? வேணாம். கிஃப்ட் வேணாமா? கிஃப்ட் வேணும் தானே. அப்ப யார் கூட சொல்லுங்க? யாரு?
தந்துட்டு போட்டோம்.
அவங்க எவ்வளவு கவலைப்படுவாங்க தங்களை சொல்லாட்டிக்கு. அவங்க கொடுத்ததை நீங்க கண்டுபிடிப்பீங்கன்னு தான். சொந்தக்காரங்க யாரா சொல்லுங்க. யாரு யாரா நிக்கணும் வெளியில? வந்தது வெளியே தான் வந்துச்சு. கிஃப்ட் எல்லாம் வந்தது வெளியே இருந்து. எந்த நாடா? எஃப்னு தூங்குற நாடு. ஆமா, சேகர், நாய் சேகர் அண்ணாவா? ஷூரா? சரி, இப்ப அக்கா யோசிச்சு முடிஞ்சுதா? உங்களோட சைட் வந்து யோசிச்சு முடிஞ்சுது. நீங்க தாலி கட்டினது பிறகு அண்ணா அவ சொந்தம் தானே, அதாவது வந்தது உங்களோட பக்கம் தான் வந்துச்சு. ஆனா சொல்ல சொன்னது பொம்பளை பக்கம் வந்து. ஏன்னா நீங்க தாலி கட்டின அப்புறம் அவன் சொந்தம் அந்த எனக்கு.
ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் மச்சான்
ஆறு அதான் அது மச்சான். அந்த உறவு முறையில ஒண்ணுமே இல்லை. மச்சான் உறவு முறையில எந்த பர்சன் இல்லை.
அவன் தந்து.
இல்ல அதான் அது. அம்மா தெரிஞ்ச மாதிரி கேட்கிறான். சொல்லுங்க யாருண்டு தெரியலையா? அந்த பிரேம கொடுத்துருவோம், கொடுங்க, பெருசா கொடுங்க. வாங்கி பாருங்க, வாங்கி ஓப்பன் பண்ணி பாருங்க. Right, super. அப்ப உங்களுடைய புகைப்படம் போடப்பட்டு வெட்டிங் டே என்று போடப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து எல்லாருமே ஆட்டோகிராஃப் வைக்கணுமா, சைன் வைக்கணும். சரியா? மற்ற பக்கம் ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் மாப்பிள்ளையும் பொம்பளையும் சைன் வைக்க வச்சிருவோம். உங்களோட சைனோட அப்படியே சுத்தி எல்லாரும் வச்சு கொண்டு மிக்கி போக போகுது எல்லாட்டையும். சரியா? எல்லா டைமே வச்சுட்டு போகுது. பேரே கொடுங்க, முதல்ல உங்களோட சைனை வைங்க. எங்கேயும் வைக்கலாம், பிரச்சனை இல்லை. ரெண்டு பேரும் வைங்க முதல்ல. வச்சதுக்கு அப்புறமா நம்ம மிச்சம் எல்லாரும் வைக்க சொல்லுவோம்.
சூப்பர். ரைட். தங்கச்சி தங்கச்சி ஆனே ஆஜி இங்க வானே வானே. ஒரு ஆள் வேணுங்க. இதை வேண்டி அப்படியே சைன் பண்ணி கொண்டு வந்தாங்க ஒரு கஜாப்பிலே. மிக்கி வேண்டி மிக்கி வேண்டி மிக்கி வேண்டி மிக்கி வேண்டி கொண்டு போ. அப்படி வேண்டி கொண்டு போய் சைன் வாங்கிட்டு வாங்க. ஒரு வாட்டிமா ஒரு ஆள் போய் வாங்கிட்டு வாங்க. வா. ரைட், சூப்பர். அப்ப நான் கதைப்போம். ரைட், அவன் ஃப்ரேம் பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
ரைட். அப்ப எல்லாருடைய வாழ்த்துக்களோட சேர்த்து அவர்களுடைய கையொப்பமும் இருக்கும். நாளைக்கு பார்க்கிற பொழுது இவ்வளவு பேர் வந்திருக்கணும் என்று அது சைனை கண்டுபிடிக்கணும் இல்ல, டாக்டர் மேர் சீட் எழுதுவாங்க, அதே மாதிரி கிடக்குமே. சரி, இப்ப சொல்லுங்க ஆரண்டு.
அதான்
என்ன பேர்?
எலெக்ஷன் தான் சொன்னாங்க.
இல்ல அவர் இல்ல, மச்சான் உறவு முறையில ஒன்றுமே தெரியல.
அது இல்லையா? இன்னொரு அந்த
வேற ரொம்ப பெரிய உறவு அது. மாப்பிள்ளை பக்கம்
எங்க நாடுன்னு சொல்லுங்க.
என்ன?
எங்க நாடு பிரான்ஸ் தான்.
பிரான்ஸ் தான், அதே நாடு தான். சரி, அடுத்த பிரேமம் கொடுங்க, அதையும் கொடுத்துருங்க. அதே பண்ணி பாருங்க. பாப்பம், அதுல ஒரு பேர் இருக்காதே, தெரியும் இருக்கா தாட்டுவோம்.
அதுல
சரி, அப்ப இன்னொரு வாழ்த்து மடல், தவமின்றி கிடைத்த வரமே என்று போடப்பட்டிருக்கு. சரியா? உண்மையிலேயே நீங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தவமின்றி கிடைத்த வரம். அதே மாதிரி உங்க ரெண்டு பேருக்குமே அவரும் அப்படித்தான், அவருக்கு நீங்களும் அப்படித்தான். தவமின்றி கிடைத்த வரமாக உங்களை பார்க்கணும். யாரு உங்களுக்கு குழு மேல குழு கொடுத்துட்டே இருக்கேன் நான்.
எலெக்ஷன் தான், வேற யாரும் க்ளோஸ் ஆகல. எலெக்ஷன்
ஏன் அங்கேயே நிக்கிறீங்க? வேற யாருமே இல்லையா உங்களுக்கு?
பிரான்ஸ்ல
பிரான்ஸ்ல பேச யாருமே இல்லை. மேபி பிரான்ஸ்ல இருந்துட்டு இங்க இருக்கலாம், இல்ல இங்க இருந்துட்டு மேபி பிரான்ஸ் போக இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம்.
சார் நீங்க சொல்லுங்க.
நானே சொல்லவா? சரி, ஓகே. என்னன்னு சொன்னால் உங்களை சரியாக மிஸ் பண்ணக்கூடிய உறவு. சரியா? உங்களை வந்து அவர் உறவாவே பார்க்க இல்லையா, மிகச்சிறந்த ஒரு நண்பனாக உங்களை கருதுகிறார். சரியா? உங்களுடைய டிலக்சன் தான். சரி, அவர் தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குட்டியா சர்ப்ரைஸ் ஒன்று பண்ணி படிய நகரக்கா சிரிக்க வச்சுடுங்க. உறவு எல்லாத்தையும் தாண்டி அவனுடைய நெருங்கிய நண்பர். அவனை நான் உறவா பார்க்கறதே கிடையாது. ஏன்னா நண்பர்களுக்குள்ள நிறைய பரிமாற்றங்கள் இருக்கு உறவுகளை விட. அதனால ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு, என்னுடைய உள்ள கிடக்கைகள், என்னுடைய எல்லாத்தையும் நான் அவன்கிட்ட ஷேர் பண்றான். அவனும் அப்படித்தான். அதனால கண்டிப்பா சொல்லிவிடுங்க. திருமண வாழ்த்துக்களையும் சொல்லி 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ் வாழ வாழ்த்து சொன்னவர். சரியா? எப்பயும் இதே புன்னகையோட இந்த ஒரு மகிழ்ச்சியோட ஒற்றுமையா எப்பயும் அன்போட காதலோட இருக்கணும்னு சொல்லி வாழ்த்து சொன்னவர். வாழ்த்துக்கள். எதிர்பார்த்தீங்களா அவன் நண்பர் இப்படி செய்வாருன்னு? இல்லைன்னு. ஆனா நீங்களும் பாத்தீங்களா, அவரை தாண்டி நீங்க போகல. சரி, அந்த அளவுக்கு உங்க என்னுடைய கெஸ்ஸுக்கு இருக்குது. ரைட், இப்ப டிலக்சன் அம்மா அப்பா அவருக்கு கூப்பிடுவோம் இருக்காங்க.
பிரான்ஸ்
என்ன பேர் சொல்லுங்க?
நிமிலாஞ்சி.
நிமலாவா?
நிமிலாஞ்சி.
நிமலா. நிமலாண்டி, நிமலாண்டி ஒரு மேடைக்கு வாங்க. எங்க நிமலா காணுது? நிமலாண்டி எங்க? கேட்டியா? வாங்க நிமலாண்டி. சரி அண்ணா, ஹாப்பி தானே? ரைட், ஏதாவது சொல்ல இருக்கா அண்ணனுக்கு? நன்றி.
சிம்பிளா ஓடிச்சு, எனக்கு சொல்ல தெரியல.
சரி, ஓகே. இந்த உறவு என்னைக்கு நீடிக்கட்டு பண்ணா. வாழ்த்துக்கள். வாங்க கிட்ட வாங்க, ஒரு போட்டோ பண்ணாங்க. நிமலாண்டி படிக்கன்னு சொன்னவனே எப்படி செய்வாரண்டு. சரி சொல்லாம கொஞ்சம் உறிஞ்சட்டா.